Hi friends, welcome to Part Time Recipes. இன்றைக்கி நம்ம ரெசிபியில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதில் நான் இப்போது ஆஃபாக கட் பண்ணி அந்த ஆஃபில் தான் இப்போ நான் அல்வா செய்ய போகிறேன். நம்ம எவ்வளோ பூசணிக்காய் எடுத்திருக்கோங்கிற அளவு வந்து நம்ம இதை துருவினதுக்கப்புறம் அளந்துக்கலாம். அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம விதையும் தோலையும் நீக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பூசணிக்காவோட விதையும் தோலையும் நீக்கிடலாம். இப்போ எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பெரிய பல் துருவல், சின்ன பல் துருவல் இருக்கும். இப்போ நான் பெரிய பல் துருவலில் தான் துருவ போகிறேன். நம்ம பெரிய பல்ல துருவும் போது தண்ணியும் அதிகமாக வேஸ்ட்டாக போகாது. இதே நம்ம சின்னதில் துருவணுன்னா நிறையா தண்ணியாகவே போயிடும். நமக்கு அந்த தண்ணியும் வேணும். அப்போ தான் அந்த காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வரும். இப்போது நம்ம எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அளந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. இந்த மாதிரி நான் கப்பில் அளக்க போகிறேன். நம்ம ரொம்ப தண்ணி புழிஞ்சு எடுக்கணும்னு இல்லை, நம்ம எடுக்கும் போது எவ்வளோ தண்ணி போகுதோ அதை விட்டுட்டு மீதி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எல்லாமே அளந்தாச்சு. எனக்கு இதுக்கு மூணு கப் அளவு வந்திருக்கு. தண்ணி வந்து இவ்வளோ தான் மீதி இருக்குது. இந்த தண்ணி நம்ம வந்து வேஸ்ட் ஆக்கிட வேண்டாம், இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனனையும் நான் பாதாமை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாதாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட் இது கூட முந்திரி சேர்த்திக்கலாம். முந்திரி கொஞ்சம் ப்ரௌன் ஆனனையும் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ அதே பேனில் நம்ம துருவி வச்சுருக்க பூசணிக்காவை நம்ம சேர்த்திடலாம். பூசணிக்காவை நம்ம நல்லா கிளறி விடணும். நம்ம குழந்தைங்களுக்கு பூசணிக்காய் வந்து சாம்பார்லாம் போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிடாம ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. நம்ம இந்த மாதிரி அல்வாவாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு நான் இது கூட சால்ட் சேர்த்துறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பூசணிக்காய் புழிஞ்சு எடுத்த கொஞ்சம் தண்ணி நம்ம வச்சுருந்தோம். அந்த தண்ணி கூட நான் இப்போது கேசரி பவுட்ரு கலருக்காக ரெட் கலர் நான் சேர்த்துறேன். உங்களுக்கு எல்லோ கலர் பிடிக்குனாலும் நீங்கள் எல்லோ சேர்த்திக்கிங்க. அதையும் நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிடலாம். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியும் நமக்கு வற்றிரும். பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் ரெட் கலர் சேர்த்துனோன்னா. பாருங்கள், தண்ணி நல்லாவே வற்றிருச்சு. இப்போ பூசணிக்காய் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கிறேன். இதையும் நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு கப் அளவு துருவன பூசணிக்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு நான் இப்போ ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்திருக்கேன். மூணு கப் அளவு பூசணிக்காய்க்கு முக்கால் கப் அளவு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும் சர்க்கரை. நான் கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறதுக்காக ஒரு கப் அளவு சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு நான் மூணு ஏலக்காவை இதில் தட்டி சேர்த்திக்கிறேன். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி வந்த மாதிரி இருக்கும். நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம இன்னும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும் போது சர்க்கரை வந்து இறுக்கம் கொடுத்து ஃபுல்லாக கட்டியாயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி பாதாம் ஆட் பண்ணிடலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டன் ஆலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.